அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக தனியாக ஒரு அதுக்குன்னு உண்டான அலுவலர்களை நியமித்து அதனோட வேலைகள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். அதனோட முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அகமுடையர்கள் வந்து இன்றைய ஆளுங்கட்சியில் திமுகவில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க, பிஜேபியில் இருக்காங்க, காங்கிரஸில் இருக்காங்க, எல்லா கட்சியும், ஈவன் பாட்டாளி மக்கள் கட்சியில் முதற்கொண்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கட்சிகள்லையும் நீக்கமற நிறைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக இன்றைக்கி நேற்றைக்கு முந்தானெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கட்சியில் உள்ள அகமுடையர்கள் அவங்களோட அரசியல் எதிர்காலத்திற்காக அவங்களுக்கு அந்த ஏரியாவில் நடக்கிற குறைபாடுகளை சொல்கிறாங்க. நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம மட்டும்தான் அரசியல் அதாவது அரசியலுக்கே உதாரணமே நம்ம தான். திராவிட சித்தாந்தங்களை வெளி உலகத்துக்கு சொல்லி கொடுத்தது நம்ம தான்.